உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்லலாம் கிடைக்கிற தயிர் வடையோட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க பார்க்கலாம். தயிர் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு உளுந்து நான் ஒரு கிலோ எடுத்து நல்லா நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை கழுவி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதில் உப்பு போட்டு எல் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா பிணைஞ்சி விட்டுட்டு, ஒரு வடை எப்பயுமே போடணுன்னா ஒரு கிண்ணத்துலேயோ மக்குலேயோ தண்ணி வச்சுக்கிட்டு கையை தொட்டு நனைச்சிட்டு உளுந்து எடுத்து போட்டோன்னா கையில் ஒட்டாமல் நல்லா வடை வரும். எல்லா வடையும் பொன்னிறமாக நல்லா செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் நான் தயிர் வந்து முத நாளே உர ஊற்றி வச்சுட்டேன். அந்த தயிரில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து பிளெண்டர் இருந்தால் பிளெண்டரால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை கையாலேயே நல்லா கரையிற அளவு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு ஒரு கிண்ணத்தில் வெது வெதுப்பான தண்ணியில் போட்ட வடையெல்லாம் அதில் டிப் பண்ணி புழிஞ்சு எடுத்து இந்த தயிரில் டிப் பண்ணி வச்சுருங்க. ஒரு நாள் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதுக்கு பொடி ஒன்று இருக்குது, அதை அரைச்சிக்கோங்க. வரமிளகா, பிளாக் சால்ட்டு, மிள மிளகு, சீரகம் எல்லாத்தையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணி மேலே டாப்பிங் போட்டு கொடுங்க.